நன்றி அம்மா, நன்றி அம்மா. நான் கமெண்ட் உங்களுக்கு இனிமேல் கரெக்டாக லைக் போட்டு ஹார்ட் போட்டிருப்பேனே, லைக் ஹார்ட் கூட வரலையா உங்களுக்கு? ம் இல்லை, அது ரிப்ளை பண்ணி லைக்கு ஹார்ட் போட்டிருப்பேனே, அது கூட வரலையாம்மா? ஆனால் அது என் பெயர் கற்பகம், அப்பா பேர் மயில்சாமி. ஆனால் அப்பா இல்லையம்மா, இறந்துட்டார். ஓ சரி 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 சரி, ஓகேம்மா ஓகேம்மா. என்ன பண்ணுறது, நம்ம எப்படி சொல்கிறது, கடவுள் படைத்தவன் திருப்பி வான்னு சொன்னால் போய்த்தானே ஆகணும். ஓகே அண்ணா, நீங்கள் எந்த ஊர்? நான் உடுமலைப்பேட்டை. கண்டிப்பாக எங்கள் ஊருக்கு வாங்க நீங்களும் அண்ணியும். அண்ணா நீங்கள் எந்த ஊர்? நான் உடுமலைப்பேட்டை. கண்டிப்பாக எங்கள் ஊருக்கு வாங்க நீங்களும் அண்ணியும். கண்டிப்பாக வர்றேம்மா. என் ஊர் வந்து சென்னை. சொந்த உடுமலையில் எந்த டிஸ்ட்ரிக்கு, எந்த ஏரியான்னு எங்கள் வீட்டில் கேட்குறாங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் சொந்த ஊர் வந்து இலங்கை. இப்போ தற்சமயம் சென்னையில் இருக்கிறேன். நான் உடுமலைக்கு வந்தால் கண்டிப்பாக வர்றேன். உடுமலை எந்த டிஸ்ட்ரிக் வரும்? எனக்கு ஊரெல்லாம் அவ்வளோ தெரியாது. உடுமலைன்னு எங்கே வரும் ஜீவா? நான் இந்த பேர் தான் ஃபஸ்ட் டைம் கேள்விப்படுறேன். உடுமலை, உடுமலைப்பேட்டை. நான் கண்டிப்பாக அங்கே வந்தால் வர்றேம்மா. ஆனால் அது என் பேர் ம் என்னை திருமூர்த்தி மலையில் ஒரு கோயில் இருக்குதா? அதன் நீ என்னை திருமூர்த்தி மலையில் ஒரு கோயில் இருக்குதா? அதான் நீ எங்கள் ஊர்? நாங்கள் வேணா எங்கள் ஃபோன் நம்பர் போட்டு விடுகிறோம். லைவ் முடிச்சிட்டு ஃபோன் பண்ணுவீங்களா? கண்டிப்பாக பண்ணுறேம்மா, போட்டு விடும்மா. கண்டிப்பாக ஃபோன் நம்பர் போட்டு விடுங்க, நான் கண்டிப்பாக ஃபோன் பண்ணுறேன். திருப்பூர் மாவட்டம், திருப்பூர் மாவட்டம். திருப்பூர்னா இங்கே தானே இவ? திருப்பூர் முருகன் கோயில் அது பக்கம் தானே?
என்னை திருமூர்த்தி மலையில் ஒரு கோயில் இருக்குதா?
திருமூர்த்தி மலையில
அதான் நீ எங்கள் ஊர்?
அது எங்கட கோயில்?
நாங்கள் வேணா எங்கள் ஃபோன் நம்பர் போட்டு விடுகிறோம். லைவ் முடிச்சு விட்டு ஃபோன் பண்ணுவீங்களா? கண்டிப்பாக பண்ணுறோமா, ஃபோன் பண்ணுங்க. நம்பர் போட்டு விடுங்க.
லைவ்ல
ஆ
எல்லாரும் சொல்றேன். லைவ்ல கூட எல்லாரும் நம்புறேன்.
ம் லைவில் போட்டிங்கன்னா எல்லாரும் எடுப்பாங்க நம்பரு. அப்புறம் எப்படி வாங்குறது? ம் அப்புறம் எப்படி வாங்குறது நம்பரு? ஆ
உங்களுக்கு பிரச்சனை இல்லைப்பா. நீ மட்டும் பேச. செம்ம அக்கா நம்ம எப்படி பாப்பாரு.
ஓகேம்மா, நான் எடுத்துட்டேன்ம்மா. நீங்கள் நம்பரை டிலீட் பண்ணிடுங்கம்மா. நம்பரை அப்படியே டிலீட் பண்ணுங்கம்மா. நான் டிலீட் பண்ணலாம் வேணா வந்த கமெண்ட் என்ன? ஆ நான் டிலீட் பண்ணிட்டேன்ல, உனக்கு தெரியுதா? ஆ
இல்லை.
Okay okay, super super. சாப்பிட்டீங்களா? நான் இன்னும் சாப்பிடல.